ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள்லாம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னா நாக்குலு வலா நஷ்பா, நாங்க சாப்பிடுதானே எங்களுக்கு வயிறு நிறையலையே யா ரசூலல்லாஹ், நாங்கள் நிறைய சாப்பிடுகிறோம், வலா நஷ்பா, வயிறு எங்களுக்கு நிறையலையே என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஃபலஅல்லக்கும் ததஃபர்ரகூன், நீங்கள் தனித்தனியாக சாப்பிடுகிறீர்களா கேட்டார்கள். எல்லோரும் ஆமாம் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஜ்தமிஉ அலா தஆமிக்கும் வதுக்குருல்லாஹ அலைஹி யுபாரக்கு லக்கும் ஃபீ. எல்லோரும் ஒருங்கிணைந்து சாப்பிடுங்கள். சாப்பிடும் துவங்குகிற பொழுது அல்லாஹ்வுடைய ஞாபகம் உங்களுக்கு இருக்கட்டும், அல்லாஹ் அதிலே பரக்கத்து செய்வான். எப்படி சாப்பிட வேண்டும், எங்கிருந்து சாப்பிட வேண்டும், யாரோடு சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும், சாப்பாட்டிற்கான அறநெறியை அருமை நாயகம் நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்.